அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 142 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 22/5/2024, புதன். பாசாங்குத்தனம். வெளித்தோற்றத்தில் அளவு கடந்த அருள் வாழ்வு வாழும் சகோதரர் ஒருவர் இருந்தார். ஆனால் அவர் தன்னை தனித்து காட்டும் விதமாக இருந்தார். அவர் தனது முழு நேரத்தையும் ஜெபத்தில் கழித்து எத்தகைய கடுமையான அமைதியை கடைபிடித்தார் என்றால், பாவ அறிக்கையை கூட வார்த்தைகளை பயன்படுத்தாது சைகைகளாலேயே அறிக்கை செய்தார். அசிசியார் அந்த இடத்திற்கு வந்து அந்த சகோதரரை பார்த்து பேசவும் மற்ற சகோதரர்களுடன் பேசவும் நேர்ந்தது. எல்லோரும் அவரை மிகவும் உயர்வாக பாராட்டி புகழ்ந்து கொண்டிருந்த போது அசிசியார், சகோதரர்களை நிறுத்துங்கள், அவருடைய சாத்தானுக்குரியவை பற்றி புகழ்பாட வேண்டாம், நீங்கள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாத்தானின் சோதனையும் வஞ்சக ஏமாற்று வேலையுமாகும் என்று பதிலளித்தார். மோசடியின் ஏமாற்று வேலைகள் எப்படி முழுமையின் பல அறிகுறிகளால் தன்னை சித்தரிக்க முடியும் என்று எண்ணிய சகோதரர்கள் இந்த கூற்றை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவர் துறவரத்தை விட்டு வெளியேறிய பிறகு அவனது இதயத்தின் ரகசியங்களை நுண்ணறிவின் உள்ளொளியால் உணர்ந்த கடவுளின் மனிதரின் புத்திசாலித்தனத்தை அவர்களுக்கு மிகவே தெளிவாக்கியது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. நிலையாக நிற்பதாக தோன்றிய பலரின் அழிவையும் வழி தவறி செல்பவர் கிறிஸ்துவின் மட்டில் மனம் மாறுவதையும் அவர் மாறாத சத்தியத்தால் முன்னறிவித்தது. அவர் ஆழ்நிலை தியானத்திற்கு முடிவில்லா ஒளியில் கண்ணாடியில் அணுகி அதன் வியத்தகு பேரொளியில் உடல் அளவில் இல்லாதவரின் மனத்திற்குள் உற்று நோக்க அவரால் முடிந்தது என்றே தோன்றுகிறது.
காண முடியாத பெயர் வடிவம் இல்லாத இறைவன் படைப்பின் அடையாளத்தில் எல்லா பெயர்களிலும் வடிவங்களிலும் நடனமாடுவது அவருடைய லீலைகள். பகுத்தறிவு இல்லாத படைப்பு அனைத்தும் தங்களின் நியதிப்படி வலம் வருகின்றது. பகுத்தறிவுள்ள மனித குலம் அதற்கு அளிக்கப்படும் சுதந்திரத்தில் இறைவனோடும் இயற்கையோடும் இணைந்து வாழ்வதுண்டு. அதே சமயத்தில் இணையாத வாழ்வும் இடம்பெறுவது உண்டு. கடவுள் தனது சாயலாக படைக்க ஆரம்பித்த யுகத்திலிருந்து இன்றும் என்றும் தனது அருளையும் ஆசியையும் நம்மீது பல்வேறு வழிகளில் தொடர்ந்து பொழிந்து வருகிறார். இறைவனோடு மனித குலம் எவ்வளவுக்கு ஒத்துழைத்து உயர்ந்த வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறது என்பது ஒரு தொடர் தேடல், தொடர் கேள்வி, தொடர் வியப்பாக வேதனையாக இருந்து வருகிறது. அடையாளம் என்ற உடலை கடந்து ஆன்மா அருளுயிர் என்ற மெய்மையில் நமது வாழ்வு இயங்கினால் அதுவே மெய்யான அருள் வாழ்வாகும் என்பதில் தெளிவு பெறுவோம். நாளை சந்திப்போம்.